வணக்கம் நண்பர்களே. வளர்தமிழ் ஐந்து வாசித்தல். வீட்டுத் தோட்டம் மிகவும் பயனுள்ளதாகும். இதனால் பலரும் வீட்டுத் தோட்டத்தை விரும்புகின்றனர். தோட்டத்தில் காய்கறி வகைகள், கீரை வகைகள், பழ வகைகள் என்பவற்றை பயிரிடலாம். இதனால் இவற்றை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் காய்கறிகளுக்காக நாம் செலவு செய்யும் பணத்தையும் மீதப்படுத்தலாம். வீட்டுத் தோட்டம் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு. இது உடலுக்கு சிறந்த உடற்பயிற்சியாகும்.
வீட்டுத் தோட்டம் மிகவும் பயனுள்ளதாகும். இதனால் பலரும் வீட்டுத் தோட்டத்தை விரும்புகின்றனர். தோட்டத்தில் காய்கறி வகைகள், கீரை வகைகள், பழ வகைகள் என்பவற்றை பயிரிடலாம். இதனால் இவற்றை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் காய்கறிகளுக்காக நாம் செலவு செய்யும் பணத்தையும் மீதப்படுத்தலாம். வீட்டுத் தோட்டம் ஒரு சிறந்த பொழுதுபோக்கு. இது உடலுக்கு சிறந்த உடற்பயிற்சியாகும். அறிவன் கடற்கரையில் நண்பனுடன் பந்தடித்து விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் திரும்பிப் பார்த்தான். அப்பொழுது ஒரு குழந்தை கடலை நோக்கி நடந்து செல்வதைக் கண்டான். பெற்றோர் அதனை கவனிக்கவில்லை. கடலில் இருந்து பெரிய அலை ஒன்று வந்தது. குழந்தை அலையில் அகப்பட்டு கீழே விழுந்து விட்டது. அடுத்த அலை வருவதற்கு முன்னர் அறிவன் பாய்ந்து சென்று குழந்தையை காப்பாற்றினான்.
அறிவன் கடற்கரையில் நண்பனுடன் பந்தடித்து விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் திரும்பிப் பார்த்தான். அப்பொழுது ஒரு குழந்தை கடலை நோக்கி நடந்து செல்வதைக் கண்டான். பெற்றோர் அதனை கவனிக்கவில்லை. கடலில் இருந்து பெரிய அலை ஒன்று வந்தது. குழந்தை அலையில் அகப்பட்டு கீழே விழுந்து விட்டது. அடுத்த அலை வருவதற்கு முன்னர் அறிவன் பாய்ந்து சென்று குழந்தையை காப்பாற்றினான்.
காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம். பறவைகளின் இசையொலியுடன் காலை விடியும். மக்கள் அதிகாலையில் துயில் நீங்கி எழுவர். பிள்ளைகள் பள்ளிப் பையுடன் பள்ளிக்குச் செல்வர். பெற்றோர்கள் சிற்றுந்துகளிலும் பேருந்துகளிலும் பணிகளுக்கு விரைந்து செல்வர். இக்காட்சிகளை தாங்கியபடி காலை நேரம் விறுவிறுப்பாகச் சென்று கொண்டிருக்கும்.
காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம். பறவைகளின் இசையொலியுடன் காலை விடியும். மக்கள் அதிகாலையில் துயில் நீங்கி எழுவர். பிள்ளைகள் பள்ளிப் பையுடன் பள்ளிக்குச் செல்வர். பெற்றோர்கள் சிற்றுந்துகளிலும் பேருந்துகளிலும் பணிகளுக்கு விரைந்து செல்வர். இக்காட்சிகளை தாங்கியபடி காலை நேரம் விறுவிறுப்பாகச் சென்று கொண்டிருக்கும். இவ்வாறான பந்திகளை நீங்கள் வாசித்து பழகுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.